காளியம்மாள் அக்கா கிளம்பிட்டாகோ, காலையில கண்டிப்பா நியூஸ் வந்துடும். யாராலையும் பிடிக்க முடியாத அக்காவை ஐயா அப்படியே கப்புன்னு பிடிச்சிட்டாருன்னா பார்த்துக்கல. அநேகமா காளியம்மாள் அக்கா கையை பிடிச்சிக்கிட்டே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா எடப்பாடியார் கையை பிடிச்சிக்கிட்டே, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நீங்க சிஎம் ஆயிடுவீங்க ஆயிடுவீங்க ஆயிடுவீங்க. தமிழ்நாட்டுக்கு நீங்க தான் சிஎம், நீங்க மட்டும்தான் சிஎம், நீங்க தான் நிரந்தர சிஎம். இதை எவனாலையும் தடுக்க முடியாது. கண்ணை தொடங்க, மூஞ்சியை சிரிச்ச மாதிரி வச்சுக்கோங்க, இப்ப எப்படி இருக்கு மூஞ்சி அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறையா பேசியிருப்பாங்க போல. ஐயா எடப்பாடியும் ஒரு புது உற்சாகத்தோடு இருக்கிறாராம். ஏன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு இதனால நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு ஐயா பல பலகட்ட முயற்சிகளுக்கு அப்புறம் இதை உள்ள இழுத்து போட்டிருக்கதா ஒரு செய்தி. இந்த ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ண போகுது, என்ன பண்ண காத்திருக்கு அப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபார், நான் koothadi gopi. காளியம்மாள் அக்கா அங்கே இதுலேருந்து அண்ணன் கட்சியிலேருந்து, சாரி அதிபர் கட்சியிலேருந்து விலகுனது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அக்கா ஏன் விலகுனாங்க அப்படின்றது இது வரைக்கும் அக்கா எதையும் வந்து ஓப்பனாக சொல்லலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு எல்லாராலையும் கணிக்க முடியும். அதுக்கு காரணம் அதிபரோட ஆடியோ தான். அக்கா ஆரம்பத்தில் வந்து இவங்கள்ட்ட தான் நான் உங்கள் கட்சியில தான் வந்து சேருவேன் அப்படிலாம் போயிட்டு அங்கே போய் சேரலை. அக்கா சேர்ந்தப்போ அக்கா பேசுனதை பார்த்துட்டு, ஏன்னா அவங்க ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் உங்களோட வாய்ஸு எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், வந்து நம்ம இதில் பேசுனீங்கன்னா உங்கள் பிரச்சனை ஊருக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லி தான் அக்காவை தூக்கி கொண்டாந்து மேடையில் நிப்பாட்டி வச்சாங்க. அக்காவும் என்ன பண்ணிட்டாங்க அந்த மேடையில் நமக்கு, ஏன்னா பிரச்சனையை வெளியில் சொல்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் சார். அதனால அக்காவும் அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணணும்னு நினச்ச விட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அக்கா பேச்சை கேட்ட அதிபருக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. அதில் தான் என்ன பண்ணிட்டாப்புல, படக்கனை கூப்பிட்டு போய் நில்லுமா, வடசென்னையில் நில்லுமா, நான் பார்த்துக்கிறேம்மா, உன்னைய ஜெயிக்க வைக்கிறேம்மா. அது இப்பயே அக்கா உஷாராயிருக்கணும், முதல்ல நீங்கள் ஜெயிங்க சார், அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. அண்ணனுக்கு அது முடியலைன்றதுனால தானே யாரையாச்சும் ஒருத்தரையாவது கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதனால வடசென்னையில் நிற்க வச்ச உடனேயே ஒரு 60,000 வாக்குகள் சார். ஒன்றுமே இல்லாத 2019 ஒன்றுமே இல்லாத கட்சி, உண்மை அதுதான். ஒன்றும் பெருசாலாம் வந்து சாதிக்கலை, ஒன்றும் பெரிய ஓட் பேங்கெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த ஒத்தால மட்டும் எல்லாருக்கும் தெரியும், அதாவது அண்ணனை வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அதிபரை. அங்கே வந்து அந்த அக்கா வந்து 60,000 வாக்குகள் வாங்கணும்னு எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாகி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழரில் வந்து அதிபருக்கு அப்புறம் அக்கா தான் எல்லாம், அவங்க தான் வந்து அடுத்த டான் அங்கே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஃபார்ம் ஆயிட்டாங்க. அக்காவோட பேச்சு ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அவங்க பேசுகிறத பெருசாக அதாவது காதை பொத்திக்கிட்டெல்லாம் கேட்க வேண்டாம். நமக்கு காதுலேருந்து கண்டிப்பாக ரத்தம் வராது, திடீர்னு நமக்கு ஹார்ட் அட்டாக்லாம் எதுவும் வராது, அதாவது எங்கேயும் அரெஸ்ட் ஆகிடாது, குழந்தையெல்லாம் வீல்னு கத்தாது பேச்சை கேட்டு. அதிபர் பேச்சுல இதெல்லாம் நடக்கும்பா. அதனால வந்து அக்கா பேச்சுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ரசிகர் பட்டாலும் ஏரியாக்குள்ளே அண்ணனுக்கு ஈக்குவலாக அக்காவும் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன். இந்த டெவலப்மெண்ட் ஜென்ரலாகவே அதிபருக்கு ஒரு விஷயம் வந்து ஆகவே ஆகாது. என்ன அப்படின்னா, தான் மட்டும்தான் வந்து நட்சத்திரமாக இருக்கணும், மற்றவங்கெல்லாம் வந்து மின்மினி பூச்சியாக நம்ம பக்கத்தில் வந்து சுற்றிக்கிட்டு தெரியலாம். அதெல்லாம் வந்து அண்ணன் வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் தனக்கு ஈக்குவலாக வந்து அந்த வோல்டேஜை வந்து எவனாச்சும் ஒருத்தன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அண்ணனுக்கு வந்து சல்லு புல்லுன்னு ஆயிடும் உள்ளுக்குள்ளே. அதுவும் 6 மணிக்கு மேலே எல்லாம் உண்மையில் அது ஒரு நேச்சுரலாக மனுஷங்களுக்கு இருக்கிறது தானப்பா. கொஞ்சம் அங்கங்கே போய் எவன் எப்படியெல்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆக முடியுமோ அதெல்லாம் நடக்கிறது தான், அதெல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எவனோ ஒருத்தன் உள்ளுக்குள்ளே இருக்க புல்லுருவி அண்ணன் பேசுகிறதெல்லாம் அப்படியே எடுத்து ஆடியோவாக போட்டுட்டான், அப்படியே போட்டான். ஏதாச்சும் கொஞ்சம் எடிட் பண்ணி இதனால அண்ணன் மானமும் வந்து கோமண மாதிரி பறக்குவே அப்படின்றதெல்லாம் அவன் கவலையே படல. அவன் யாரை பழி வாங்கிறதுக்காக அதை போட்டான்னு தெரியல. காளியம்மாளக்களை பழி வாங்க போட்டானா இல்லை அதிபரை பழி வாங்க போட்டானா அப்படின்றது தெரியல. ஆனால் மொத்தத்தில் அவனுக்கு பிடிக்கல, அது அவ்வளவுதான், அதனால போட்டான்னு வைங்கள. அதில் வெளியில் வந்தப்போ இந்த கொசுறு பிசுறு அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து நிறைய வந்துச்சு வாயில். அப்படி வர்றப்ப வந்து அக்கா வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. உண்மையிலேயே நம்மளை இப்படிலாம், ஏன்னா நம்மளை வளர்த்து விட்டவங்கப்பா, ஒரு இடம் கொடுத்து தூக்கி கை தூக்கி விட்டவங்க, நம்மளை ஊருக்கு அடையாளம் காட்டினவங்க, நாம் வளர்றதை பார்த்து சந்தோஷப்பட்டவங்க இப்போ வயிறு எறிகிறாங்களோ அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு டவுட்டு. ஆனால் அக்கா வந்து அதை பெருசாக கேட்கல. அதுக்கப்புறம் வந்து அண்ணங்கிட்டேயே வந்து நேரடியாக போய் கேட்டதெல்லாம் வந்து ஸ்டோரி உண்டு. அதுக்கு அண்ணன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன்னைய பற்றி எனக்கு தெரியும், என்னைய பற்றி உனக்கு தெரியும், நான் போய் உன்னைய அப்படிலாம் பேசுவேன்னா எவனாச்சும் ஒருத்தன் இந்த மாதிரிலாம் பண்ணுறது தான் அரசியல். நமக்கு வெளியில் பண்ணுறவங்களோட உள்ளுக்குள்ளே பண்ணுறவங்க தான் அதிகம். அதனால இதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, போயிட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாப்புல. அக்காவும் வந்து கிளம்பி போயிட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. என்னாச்சு, இன்னொரு பிரச்சனை கிளம்பி வந்துருச்சு அங்கே. அதாவது அக்கா வந்து என்னடா நான் ஒரு கூட்டம் போட்டால் தனியாக அந்த அக்கா வந்து இன்னொரு கூட்டம் போடுதாம்ல, அவ்வளோ பெரிய ஆளாயிடுச்சு அது, எங்கே அந்த என் பேரை சொல்லி நான் காசு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு மட்டும் எப்படி கலெக்ஷன் ஆகுது? அது அப்படின்னா அது என்னைய விட அது வந்து முந்திக்கிட்டு போகுது அப்படித்தானே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைப்பா, அடக்கி ஒட்டக்கி இருக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசின அந்த ஆடியோவும் தனியாக வந்துருச்சு. ஆனால் இந்த தடவை அண்ணன் வந்து மலுப்பெல்லாம் இல்லை, நேரடியாக கேட்டப்ப ஆமாம் நீ ஏதோ பெருசாக தனியாலாம் கூட்டம்லாம் போடுறியாமே, அந்த கூட்டத்துக்கெல்லாம் உனக்கு ஏது அப்படின்ற மாதிரி அவர் பிரச்சனை. அவங்க கூட்டம் போடுறது இல்லை, எப்படி அக்காவை நம்பி கொடுக்குறாங்க, எனக்கு வருமானம் கம்மியாகி போச்சு. அல்ல அங்கே இடிக்கும்லப்பா, எப்பயும் வர்றதுல கொஞ்சம் வந்து குறைஞ்சி போச்சுன்னா அவனுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரியாக இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வைக்கல. அதனால அக்கா கேட்டப்ப இது நீ என்கிட்ட நேரடியாக கேட்டிருக்கலாம்லன்னு, நீ கேட்டுருந்தா நான் சொல்லியிருக்க போகிறேன். நான் வந்து காசு கொடுத்து தான் கூட்டம் கூட்டுறேன்னு நீனும் நம்புற, அப்படித்தானே? என் வீட்டை வந்து வாரு. ஏன்னா இன்னமும் அங்கே அந்த அந்த குடியிருப்பில் தான் அவங்க வந்து இருக்கிறாங்க இல்லை. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இப்போ வரைக்கும் மக்களுக்காக நிறையா பேசுகிறாங்க, மீனவ மக்களுக்காக நிறையா பேசுகிறாங்க, நிறையா பேரை போய் பார்க்குறாங்க, எல்லாம் நடந்தது. ஃபைனலி என்ன ஆச்சுன்னா, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா வந்து இதுக்கு அந்த நம்ம கயல்விழி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு, ஏன்னா கட்சிக்காக அரும்பாடு பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க எத்தனை முறை கட்சிக்காக ஜெயிலுக்கு போயிருக்காங்க, எவ்வளவு முறை கட்சிக்காக இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்து விட்டாங்க. கொடுத்த உடனே ஏடா அப்போ நாங்கள்லாம் இங்கே என்ன கிண்டுறதுக்காக இருக்கோம், அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, கடைசி வரைக்கும் உங்கள் காலை தொடச்சிக்கிட்டு உட்காந்துருக்கணுமா, நான் எனக்கு அந்த பதவியை கொடு அப்படின்ற மாதிரி. தப்பும் கிடையாது சார். இப்போ 2024 மயிலாடுதுறையில் அக்கா என்ன மொத்தமாக லட்ச வாக்குக்கு மேலே வாங்கினவங்க நான் தமிழரில் ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. அதில் அக்காவுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸு, அந்த அண்ணனுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸு அக்காவுக்கு தான். அக்கா அதோட திறமையை நிரூபிச்சிருச்சு. அதாவது நான் தமிழருக்காக விழுந்தது ஒரு 50,000 ஓட்டுனா, அக்காவுக்காக விழுந்தது ஒரு 50,000 ஓட்டுன்றாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களோட அந்த பேச்சு, அவங்களோட அந்த வேகம், அவங்களோட அந்த தெளிவு, துணிச்சல், தைரியம், இதையெல்லாம் பார்த்து தான் செஞ்சாங்க. அதெல்லாம் அக்காவுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்குன்றதை யாராலையும் மறுக்க முடியாதுன்னு வச்சுங்க. அப்படி கேட்டதுல அக்காவுக்கு வந்து அண்ணன் நேரடியாக ஃபோனில் இதுக்கு முன்னாடி பேசுனதையெல்லாம் நேரடியாகவே அண்ணன் வந்து டெலிவர் பண்ணிட்டாருன்னு வைக்கல. இது என்ன உனக்கு அவ்வளவு தைரியம் ஆகி போச்சா அப்படி. அதுலதான் அக்காவுக்கு பெரிய மனஸ்தாபமாகி அதனால அக்கா வந்து விலகிறதா வந்து அறிவிச்சிட்டாங்க. விலகுனதுக்கப்புறம் அக்கா நிறையா இடங்கள்ல வந்து ஆஃபர் நிறையா வரும் இல்லை. ஏன்னா இதோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது, அதை வச்சிருந்தவங்களுக்கு தெரியாது, கூடவே இருந்தது தானே. ஆனால் அதுக்கு என்ன வேல்யூ இருக்குன்றது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. பல இடங்களில் போட்டிருக்காங்க. அக்காவும் வந்து கண்டிப்பாக நான் சட்டசபை தேர்தலில் போட்டி போடுவேன். ஏன்னா என்ன சொல்லிட்டாங்க, திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவாங்கன்ட்டாங்க. கட்சி ஆரம்பிக்கிறதெல்லாம் உண்மையில குச்சியை வச்சு நடக்க முடியாமல் இருக்கு, என்கிட்ட போய் கட்சி ஆரம்பிக்கிறோம் பத்தியா, அந்த மாதிரி அக்கா வந்து கட்சிக்கெல்லாம் வேலை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் ஒரு கட்சி பயணம் தொடரும். பட் ஆனால் எந்த பஸ்ஸுன்னு தான் தெரியலை, ஏதாச்சும் ஒரு ட்ராவல்ஸில் நான் ஏறிடுவேன். பட் அது எந்த ட்ராவல்ன்றதை முடிவெடுக்கிறதுல ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இடையில இவர் நயினார் அண்ணனை போய் பார்த்தா, நயினார் அண்ணனை போய் பார்த்தப்ப பாஜகவில் சேர்ந்துட்டாங்கன்னே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எவ்வளோ பேசியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆழமாக போய் அலசியிருக்கோம் அப்படி அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அதெல்லாம் வந்து அக்காவுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதை வந்து நயினாரன்னு இல்லைன்ட்டாரு, அக்காவும் இல்லைன்ட்டாங்க. நான் பல பேரை போய் பார்க்குறேன், அதாவது பிரச்சனைகளுக்காக, மக்களோட பிரச்சனைகளுக்காக, மீனவ பிரச்சனைகளுக்காக அரசியல்வாதிகளை பார்க்குறேன், அமைச்சர்களை பார்க்குறேன், அதிகாரிகளை பார்க்குறேன். அந்த மாதிரி நானும் பிரச்சனைக்காக மட்டும்தானே தவிர அங்கே போயிட்டு டீலிங் பேசுறதுக்கெல்லாம் இல்லை. அதே மாதிரி அதுக்கப்புறம் அக்கா வந்து தாவேக்கால போய் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தாவேக்கால ட்ராவல் பண்ணுறதுக்கு அக்கா பல கண்டிஷனையும் போட்டா, மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்துடணும், வந்துட்டா நான் உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் அக்கா டீலிங் போட்டதா சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அக்கா மாசச்சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு அதெல்லாம் கார்பரேட் கம்பெனி ஐயா, அது அரசியல். இப்போ நான் தமிழ் இது வரைக்கும் நான் வாங்கிக்கிட்டா இருந்தேன், என்கிட்ட இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. கொஞ்சம் விட என் உழைப்பை சுரண்டாங்க, என்னோட திறமையை சுரண்டாங்க, என்னைய வச்சு இத்தனை நாளாக வேஸ்ட் பண்ணிட்டு புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இதைத்தான் வந்து அக்கா சொன்னது. அவங்களுக்கு அரசியலும் தெரியல, இவங்களுக்கு அந்த அரசியல் இன்னும் வரல. இவருக்காவது அரசியல் வரும், ஆனால் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் வராது. நான் இங்கே போகலை, அதான் இன்னும் நான் முடிவு பண்ணலை, மேபி மே not be, எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே டெமிக்கி கொடுத்துட்டு வந்தாங்க. பட் கடைசியில் இப்போ வந்து அதிமுகவில் ஒரு பெரிய ஆஃபர். அங்கே ஆல்ரெடி ஒரு சீனியர் இருக்கார் இல்லையா, இங்கேருந்து போன சீனியர், அவர் அங்கே தானே இருக்கிறாரு. அவர் மூலியமாக வந்து இழுத்து அக்காவை வந்து உள்ள கொண்டாந்து சேர்த்ததா ஒரு தகவல், வேற எதுவும் இல்லை. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து அக்காவை வந்து எப்படியாச்சும் இது பண்ணிடலாம், பேக் பண்ணிடலாம் தவெகவுக்கு. அவர் என்ன நினைச்சான்னா தனக்கு விசுவாசமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஆதவ் நினைச்சிருக்கலாம். ஆனா அக்காவுக்கு ஆதவை பத்தி நல்லா தெரியும், மேல இருக்கிறவங்களை பத்தி ரொம்ப நல்லாவும் தெரியும். ஏற்கனவே இருந்த அனுபவப்பட்டவர் தானே இங்க, இதையெல்லாம் நாங்கள் பார்த்து தாண்டா வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அதை அவாய்ட் பண்ணிட்டு இப்போ இந்த பக்கம் உள்ள சேர போறதாக ஒரு தகவல், சேர்ந்த உடனே அக்காவுக்கு சீட்டு கொடுக்க போறதாகவும் இன்னொரு தகவல். அது எந்த இடம் அப்படின்றது இது வரைக்கும் வந்து தெரியல. பட் பழனிசாமி ஐயா ரொம்ப நம்புறாப்புல அக்காவை. அதாவது எந்த அளவுக்கு நம்புறாருன்னா, இவங்க எல்லாம் என்னைய நம்பி இருக்கிறாங்க, ஏன் நானே வந்து கட்சியை நம்பி தான் இருக்கிறேன், அந்த சின்னத்தை நம்பி, உன்னைய நம்பி இருக்கிறது தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் நம்பி ஒருத்தன் இருக்கிறதுன்றது நமக்கு நல்லது தானே. அதனால இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து தேவை. ரெண்டாவது யூத், அதை கம்பேரிட்டிவ்லி பார்க்குறப்ப அவங்க யூத்து, அவங்களுக்கு கல அரசியல் நல்லா தெரியும். பட் இதுக்கு முன்னாடி இந்த திராவிட கட்சிகளை பேசிக்கிட்டு அதே நேரத்தில் வந்து இந்த மாநில கட்சியில் மத்திய கட்சியில் எந்த அளவுக்கு பண்ணால் அதே அளவுக்கு மாநில பாரபட்சம் பார்க்காம அக்கா பண்ணாங்க.
பட் அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சாதாரணமாப்பா. ஜெயிச்சு வந்து ஏதாச்சும் செய்ய முடிஞ்சுன்னா. ஆனால் இது வரைக்கும் பார்த்தது அங்கே இருந்தப்ப அக்கா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அக்காவுக்கே நம்பிக்கை கிடையாது. ஜெயிப்போம், ஜெயிக்கணும்னு போராடுவாங்க அப்படின்னா ஓகே. ஆனால் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்செல்லாம் போராட மாட்டாங்க. ஜெயிக்கணும். ஆனால் இங்கே அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதாவது அக்கானால அதிமுகவுக்கு எதுவும் லாபம் இருக்கா என்னன்றது தெரியல. பட் அதிமுகனால அக்காவுக்கு பயங்கர லாபம் உண்டு, 100% உண்டு. பட் அவங்க ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறம் தான் தெரியும் அதுக்கான அந்த வசதிகளை செஞ்சு கொடுப்பாங்களா, இல்லை கொஞ்சம் முடக்கி படுத்துக்கங்க இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களான்றது தெரியல. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க. நன்றி.